நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். எல்லாம் சொல்லுங்க, உப்பாய் இருக்கிறீர்கள். சப்புன்னு இருக்கக்கூடாது, உப்பா இருக்கணும். உப்புக்கு ரெண்டு வேலை இருக்குது, ரெண்டு காரியம் பிரதானமாக பண்ணுகிறது. ஒன்று டேஸ்ட்டு. கொஞ்சம் உப்பை கொண்டு போய் பெரிய அண்டால போட்டால் அந்த முழு சாம்பாருக்கு என்ன ஆயிடுது? டேஸ்ட் வந்துடுது. உப்பாக இருக்கிறீர்கள்னா உங்கள் மூலமாக உலகமே ஒரு டேஸ்ட்ஃபுல் இடமா மாறும். இன்னைக்கு உலகம் பாருங்க, பொல்லாத இடமா இருக்குது பல விதங்களில் பார்த்தீங்கன்னா. இதில் கர்த்தர் எதுக்கு நம்ம வச்சிருக்கிறாரு? உப்பாக இருக்கும்படியாக, ருசியை ஏற்றும்படியாக. நான் ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை, நான் இருக்கிற விதமே, நான் கிறிஸ்தவன்கிற இதுலேயே இந்த உலகத்துக்குள்ள ருசியை ஏற்றக்கூடியவனாக நான் இருக்க வேணும். ஒன்று ருசி கொடுக்குறேன், ரெண்டாவது உப்பாக இருக்கிறீர்கள்னா என்ன? ப்ரிசர்வேஷன். ப்ரிசர்வேஷன்னா அழியாமல் கெடாமல் காப்பது. அப்போ உப்புக்கு அப்படிப்பட்ட ஒரு தன்மை இருக்குது, கெடாமல் காக்கிறது. அப்போ கெட்டு கிடக்கிற உலகத்தில் இன்னும் ரொம்ப கெட்டு சீரழிஞ்சு ஒன்றும் இல்லாமல் நாற்றம் எடுக்கிற இடமா ஆகாதபடிக்கு காக்கக்கூடிய ஆற்றல் யார்கிட்ட இருக்குது? கிறிஸ்தவர்கிட்ட இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஜீவன், அப்படிப்பட்ட ஒரு பலன், அப்படிப்பட்ட ஒரு தன்மை, அப்படிப்பட்ட ஒரு வாழ்வு, அப்படிப்பட்ட ஒரு குவாலிட்டி, உங்கள் சாரம் உங்களுக்குள்ள இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு எசன்ஸ் நமக்குள்ளே இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேணும். அது நமக்குள்ள இருக்குதுங்க.